சுமார் 4 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசியாவில் வாழ்ந்த சில புறா இன பறவைகள் கடல் கடந்து தொலைவில் ஒரு தனித்துவமான தீவை அடைந்தன. அதுதான் மொரிஷியஸ். காலப்போக்கில் அவைகளின் சிறகுகள் மெதுவாக சுருங்கின. மார்பு தசைகள் பலவீனமானதால் அந்த அற்புத பரிணாம மாற்றத்தின் முடிவில் உருவானதுதான் டோடோ பறவை. டோடோ சுமார் 23 கிலோ எடை, வட்டமான முகம், சிறிய இறக்கைகள் கொண்டது. அதன் வாழ்க்கை மிகவும் எளிமையானது. பழங்களை தேடி உண்ணுதல், விதைகளை பரப்புதல், ஆண்டுக்கு ஒரே ஒரு முட்டையிடுதல்னு. ஆனால் 1598-ல் டச்சு மாலுமிகள் மொரிஷியஸ் தீவில் கால் வைத்தனர். டோடோவின் வரலாற்று வீழ்ச்சி அங்கிருந்துதான் தொடங்கியது. டோடோ மாலுமிகளை பார்த்து பயந்து ஓடாதது அதன் வரலாற்று சோகமாக மாறியது. மாலுமிகள் அவற்றின் இறைச்சி சுவையில்லை என்று நிராகரித்தார்கள். ஆனால் அவர்கள் கப்பலில் கொண்டு வந்த நாய், பன்றி மற்றும் ராட்சச எலிகள் தான் டோடோவுக்கு யமனாக மாறியது. இந்த விலங்குகள் டோடோவின் முட்டைகளையும் குஞ்சுகளையும் அழித்தன. தரையில் மட்டுமே முட்டையிடும் டோடோவின் புதிய தலைமுறை உருவாகாமலே போனது. 1662க்கு பிறகு டோடோவின் இனம் முழுமையாக அழிக்கப்பட்டது. அந்த அழிவோடு டோடோவின் தோழனாக இருந்த தமான் மரம் விதைகள் பரப்ப முடியாமல் அழிந்தது. டோடோ அழிந்ததால் அதன் உண்மையான நிறம் இன்னும் மர்மமாகவே உள்ளது. ஆரம்பகால ஓவியங்களில் சிலர் அதை சாம்பல், சிலர் பழுப்பு, சிலர் நீலம் என வரைய முயன்றனர். அதே நேரத்தில் டோடோவின் நெருங்கிய உறவினர் இன்றும் தென்னாசியாவில் வாழும் நிக்கோபர் புறாவாம். 23 கிலோ டோடோவும் சிறிய புறாவும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவையாம்.